காரியம் சாதிப்பதுண்டு. காதல் மற்றும் காமம் தொடர்பான எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இவர்களுக்கு உபயமாகும். ஆடம்பர செலவுகளுக்கு துணிந்து கடன் வாங்கக்கூடிய நபர்கள், அதனால் கடன் சிக்கலை கூட அனுபவிக்கக்கூடிய நபர்களாக நாம் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காண முடியும். என் இஷ்டப்படித்தான் நான் நடப்பேன், நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்ற ஒரு போக்கு இவர்களிடம் காணப்படும். அப்போ இந்த ராகு திசை என்பதுதான் இவர்களுக்கு ஒரு குரூஷியல் பீரியட். நிறைய பேருக்கு இந்த ராகு திசை என்பது ஒரு விதமான ஒரு ரோலர் கோஸ்டராகத்தான் வருகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நட்சத்திரங்களின் அடிப்படையில் நாம் காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொளியில் ஒரு நபரது ஜென்ம நட்சத்திரம் பூர நட்சத்திரம் என்று வரும் பொழுது அவருடைய பொதுவான சுபாவங்கள் எவ்வாறு இருக்கும், அவருக்கு என்ன பிளஸ் மைனஸ் போன்ற அனைத்து விவரங்களையும் இப்பொழுது காண உள்ளோம். நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த பூர நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதன் ஆதிக்கம் முழுமையாக சிம்ம ராசியில் இருக்கிறது. மனித கணம் பொருந்திய நட்சத்திரம். இதற்கு பெண் எலி என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. அதிபுத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரம். இந்த அலங்காரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொதுவாகவே இவர்களுக்கு ஈடுபாடு அதிகம். அட்ராக்ஷன் ஏற்படுத்தக்கூடிய நபர்கள், அட்டென்ஷன் கிரியேட்டர்ஸ், ஆளுமை சக்தி நிறைந்தவர்கள். ஆண்டாள் தாயார் அவர்களின் அவதார நட்சத்திரமாக இந்த பூர நட்சத்திரம் என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. These people have the sense to foresee things. These people attract everyone very easily. அதாவது அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இயல்பாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் உண்டு. அடக்கினா அடங்குற ஆளாணி அப்படின்லாம் பாட்டுல சொல்றாங்களே, அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா இவர்களுக்கு தான் நன்றாக பொருந்தும். இந்த நட்சத்திரத்தின் நட்சத்திராதிபதி சுக்கிரன் ஸ்தானத்திற்கு 3ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் ஆட்சி பலம் பெறுகிறது. ஒரு நல்ல அழகு, இந்த வாசனை திரவியங்கள்லாம் அதிகமா பூசிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல், தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள், ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தி இயல்பாகவே இவர்களிடம் காணப்படும். பயணத்தின் மேல் அதிக விருப்பம், அதிக நாட்டம் இவர்களிடம் உண்டு. எப்பொழுதுமே ஒரு மாதிரி ஒரு கம்ஃபர்ட், லக்ஸுரி போன்ற விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காண முடியும். ஒரு நெருப்பாக, ஒரு ஃபயராக, அதாவது ஒரு ஹேப்பனிங்காக இருக்கக்கூடிய நபர்களாக நாம் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பார்க்கலாம். இவர்களுக்கு கொஞ்சம் கோபம் என்பது அதிகமாகத்தான் காணப்படும். ஓரளவு அழகு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட எல்லாமே இந்த கோபம் என்பது அதிகமாகத்தான் காணப்படுகிறது.
கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்றும் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்பவும் தைரியமாக இருப்பது, ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆச்சாரம், அனுஷ்டானம், பூஜைகள், லட்சுமி கடாட்சம் இதெல்லாம் நிறைந்த நபர்களாக நாம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காண முடியும். தர்ம காரியங்களில் இவர்களுக்கு பொதுவாகவே ஈடுபாடு என்பது அதிகம். சுப நட்சத்திரம், அதாவது சுப பலன்களை தரக்கூடிய நட்சத்திரமாக இந்த பூர நட்சத்திரம் வருகிறது. பல விஷயங்களை பல கலைகளை இவர்கள் நன்றாக கற்றுக்கொள்வார்கள். குறிப்பாகவே இந்த இயல், இசை, நாடகம் போன்ற விஷயங்கள், ஆயர்கலைகள், இந்த ஊடகங்கள், மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் பார்த்தோம்னா இவர்களுக்கு நாட்டம் அதிகமாகவே காணப்படும். நல்ல பக்குவம் உண்டு. அனைத்து வாழ்வியல் இன்பங்களையும் நாம் அனுபவிக்க வேண்டும், புசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். காரியங்களை சாதிப்பதில் இவர்கள் மிகவும் வல்லவர்களாக இருக்கிறார்கள். கொஞ்சம் தற்புகழ்ச்சி அதிகம் எதிர்பார்ப்பார்கள். அந்த பூர நட்சத்திர பெண்மணியா இருந்தா அப்படின்னா அவங்களுடைய அந்த அலங்காரமா இருக்கலாம், இல்ல கலைகளில் அவர்களுடைய நாட்டமா இருக்கலாம். அதை பற்றி எதிர் நபர் கொஞ்சம் புகழ வேண்டும் அப்படிங்கிறதை இவர்கள் எதிர்பார்ப்பார்கள். சுகபோகம் எதிர்பார்ப்பதில் தனித்துவம் நிறைந்தவர். அனைத்து விஷயங்களிலும் அதிகாரம் செலுத்துபவர், ஆனால் அதிகாரம் பெறுபவர் கிடையாது. காரியம் சாதிப்பதுண்டு. காதல் மற்றும் காமம் தொடர்பான எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இவர்களுக்கு உபயமாகும். மிகவும் இனிமையான கவர்ச்சியான வார்த்தைகளை மிக மிக நாசுக்காக பேசக்கூடிய தன்மை இவர்களிடம் காணப்படும். இந்த புத்தி கூர்மை, மதிநுட்பம் அப்படின்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பிளானிங் சம்பந்தப்பட்ட விஷயம், அதுலேயும் அவர்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இவர்கள் ரொம்பவும் பெஸ்டாக பிளான் செய்வார்கள். தோல்விகளை அதிகம் இவர்கள் ஜீரணிப்பதில்லை. ஒன்லி ஸ்மார்ட் ஒர்க். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் வெகு சீக்கிரத்தில் அந்த ஸ்மார்ட் ஒர்க்குக்கு இவர்கள் தாவிக்கொள்வார்கள். கேளிக்கைகள், ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம் போன்ற விஷயங்களில் பொதுவாகவே இவர்களுக்கு ஈடுபாடு என்பது அதிகம். பாக்கியம் பெறும் அமைப்பு என்பது இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. பின்வாழ்வில் இவர்களுக்கு ஒரு தெளிவு என்பது ஏற்படும். சுயநல போக்கு கொஞ்சம் அதிகமாகத்தான் இவர்களிடம் காணப்படும். பல விதங்களில் இவர்கள் யோசிப்பது கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் குழம்பிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் இவர்களிடம் காணப்படும். இந்த காதல் சிக்கல் அதிலெல்லாம் அதிகம் மாட்டிக்கொண்டு இவருக்கு அவர் பெற்று, அவருக்கு இவர் பெற்று அப்படின்னெல்லாம் யோசிக்கக்கூடிய நபர்கள். இதெல்லாம் அவர்கள் வேணுமென்று செய்வதில்லை. ஒரு நபருடன் பழகி பார்த்த பிறகுதான் அந்த நபரின் உண்மையான சுபாவங்கள் என்பது வெளிப்படும். ஒரு நபரை பார்க்கும் பொழுது இவர் இப்படித்தான் அவர் அப்படித்தாங்கிற ஒரு டெபனிஷன் தெரிந்து விட்டால் அந்த நபருடன் யாரும் பழகப் போவதில்லை. தங்களுக்கு தேவையான அந்த பார்ட்னரை அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்காக ஒன்று ரெண்டு நபர்களுடன் பழக வேண்டிய ஒரு அத்தியாவசியம் என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. நல்ல காரு, ட்ரெஸ்ஸு, ஒரு பங்களா லைஃபு, 5 ஸ்டார் ஹோட்டல், ஒரு வேர்ல்டு டூர், இந்த மாதிரியான விஷயங்கள் ஆடம்பரங்களுக்கெல்லாம் இவர்கள் கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆடம்பர செலவுகளுக்கு துணிந்து கடன் வாங்கக்கூடிய நபர்கள், அதனால் கடன் சிக்கலை கூட அனுபவிக்கக்கூடிய நபர்களாக நாம் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காண முடியும். அனைத்து ஆசைகளையும் நோக்கி பயணிப்பது. These people love to live a rich life. ஒரு நல்ல வசீகரம் உண்டு, ஸ்பீடு, எதிலும் ஒரு வேகம், ஒரு அதிவேகம் இவர்களிடம் காணப்படும். அவசரம் என்பது இவர்களிடம் அதிகமாகவே இருக்கிறது. சந்தோஷமாக செயல்படுவது எதிலும் இவர்களை நாம் பார்க்க முடியும். Centre of attraction is always their motto and these people are expert in it. They want to prove that they are the best. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்பதை இவர்கள் நிரூபித்துக் கொண்டே இருப்பார்கள். மற்றவர்கள் சொல்லி எல்லாம் பெரிதாக இவர்களை திருத்த முடியாது. இவர்களுக்காகவே உணர வேண்டும். ஒரு கடன் வாங்கினால், ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் பொழுது எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் என்பதை உணர்ந்த பிறகுதான் இவர்கள் திருந்துவார்கள். யாராவது தூண்டிவிட்டால், லேசாக இரிட்டேட் செய்தால் பக்கென்று பத்தி கொள்வார்கள். இந்த சுக்கிரனுக்கு உண்டான தொழில் ஆடம்பரம், luxury, comfort, media, makeup, beauty, ஆயர்கலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம் இவர்களை முதன்மையானவர்களாக காண முடியும். ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷன் இன் ஆல்வேஸ், அது அவர்களுடைய லுக்காக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், லைஃப் பார்ட்னரை செலக்ட் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கலாம், லவ் லைஃபாக இருக்கலாம். இந்த சுக்கிர நட்சத்திரம் இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பது ஐந்தாவது ராசியாக வருவதால் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவே இவர்கள் ஜனனம் செய்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். என் இஷ்டப்படித்தான் நான் நடப்பேன், நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்ற ஒரு போக்கு இவர்களிடம் காணப்படும். ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதியாக நடந்து கொண்டாலும் தங்களது காரியங்களை சாதிப்பதில் இவர்கள் எப்பொழுதும் குறியாக இருப்பார்கள். இந்த சுக்கிரனின் நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது ஒருவருக்கு சுக்கிர திசை என்பது ஜனனகால ஜாதகத்தில் ஒரு 15 வருடம் பாக்கி இருக்கலாம், அல்லது 5 வருடம் பாக்கி இருக்கலாம். ஆவரேஜா ஒரு 10 வருடம் என்று வைத்துக் கொள்வோம். பிறக்கும் பொழுதே அது சுக்கிரனின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு அந்த குழந்தை ஜனனமாகும் பொழுது அந்த வீட்டில் ஒரு கம்ஃபர்ட், லக்ஸுரி போன்ற விஷயங்கள் எல்லாம் இயல்பாகவே இவர்களுக்கு அமையக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கிறது. அதாவது அந்த குழந்தை ஜனனமான பிறகு அந்த வீட்டில் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் என்பது இவர்களுக்கு கிடைக்கிறது. ஒரு 10 வயது வரை ஆவரேஜா அந்த சுக்கிர திசை என்பது இவர்களுக்கு நடைபெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்குள் ஒரு பேசிக் கம்ஃபர்ட் அந்த வீட்டில் வந்துவிடும். இந்த 10 வயதுக்கு மேல் அந்த குழந்தைக்கு சூரிய திசை என்பது ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட ஆவரேஜா 10லிருந்து 16 வயது வரை இந்த சூரிய திசை என்று எடுத்துக்கொள்வோம். இந்த சூரிய திசை என்பது இவர்களுக்கு ராசியாதிபதி சூரியனின் திசையாக வருவதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் டஃப்பாகவும் கொஞ்சம் காம்படிஷனாகவும் இவர்களாகவே இவர்களை மோட்டிவேட் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பில் வரும். அதாவது ஒரு காம்படிஷனாக இருக்கலாம் அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம். இவர்களது திறமைகளை நிரூபிக்க வேண்டிய ஒரு ஆற்றல், அதற்காக கடினமான ஒரு பயிற்சி, ஒரு வெற்றியை எதிர்பார்த்து போராடி கடுமையாக உடல் ரீதியாக இல்லாவிட்டாலும் மன ரீதியாக உழைப்பது, அதிகமாக பயிற்சிகள் மேற்கொள்வது, இவர்களை இவர்களாகவே ப்ரூவ் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் அண்ட் டெவலப்மெண்ட் என்பது ஏற்படும். இதெல்லாம் கிட்டத்தட்ட 16 வயது வரை. இந்த 16 வயதுக்கு பிறகு இவர்களுக்கு சந்திர திசை என்பது ஆரம்பிக்கிறது. அப்ராக்சிமேட்டா ஒரு 16 to 26 இல்லைன்னா 17 to 27 இருக்கலாம். இந்த சந்திர திசை என்பது இவர்களுக்கு விரையாதிபதியின் திசையாக வருகிறது. அதாவது சிம்ம ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் ராசியில் வந்து அமர்கிறது. அப்போ சந்திரன் என்பது இவர்களது மனதை அலைப்பாய வைக்கும். இப்போ இந்த சந்திர திசை இவர்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் ஒருவேளை வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அது ஒரு சுப திசையாக இருக்கும். ஒருவேளை அது தேய்பிறை சந்திரனாக இருந்தால் இவர்களுக்கு அந்த டிராவலிங் மூட் ஸ்விங்ஸ் இவர்களிடம் அதிகம் ஏற்படும், சில மாற்றங்கள் ஏற்படும். பிளஸ்ஸாக இருக்கும் பொழுது கலைகளில் நல்ல தேர்ச்சி, அதாவது ஒரு வித்வான், பலவித வித்தைகளை வெளிப்படுத்தக்கூடிய நபராக, ஒரு நல்ல தேஜஸ் நிரம்பிய நபராக இவர்களை காண முடியும். ஒருவேளை இந்த சந்திரன் என்பது இவர்களுக்கு மைனஸாக இருந்தால் இந்த லவ் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு அதில் தோல்வியடைந்து அதனால் சில டிப்ரெஷன், அதனால் ஒரு சில நெகட்டிவான பழக்க வழக்கங்களை எல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இந்த சந்திர திசையில் பொதுவாகவே எதிர்பாலினரிடம் ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் என்பது நிறைய பூர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு கிட்டத்தட்ட அந்த 25 26 வயதில் ஏற்படும். ஒருவேளை அது பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளாக இருந்தால் திருமணமும் நிறைய நபருக்கு இந்த வயதில் நடந்து முடிந்திருக்கும். இந்த சந்திர திசை முடிந்த பிறகு இவர்களுக்கு அந்த செவ்வாய் திசை என்பது கிட்டத்தட்ட அந்த 27 வயதில் தொடங்குகிறது. நான் சொல்றது ஆவரேஜா. இந்த செவ்வாய் திசை என்பது இவர்களுக்கு மிகவும் ஜாக்கிரதையாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சிம்மராசியை பொறுத்தவரை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் செவ்வாய் அதிபதியாக வந்தாலும் இங்கு 9ஆம் வீடு என்பது இவர்களுக்கு பாகியஸ்தானமாக இருந்தாலும் அதே நேரத்தில் இந்த 9ஆம் வீடு என்பது இவர்களுக்கு பாதகஸ்தானமாகவும் வருகிறது. நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த இடத்தில்தான் திருமணம் என்பது நடைபெறுகிறது. இவர்களது ஜனனகால ஜாதகத்தில் இந்த செவ்வாய் என்ற கிரகம் எந்த அளவுக்கு அனுகூலமாக இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இவர்களுக்கு இந்த தொழில் அமைவது. பெண்களாக இருந்தால் திருமண வாழ்க்கை, ஆண்களாக இருக்கும் பொழுது இடங்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, சொத்து வாங்குவது போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த செவ்வாய் திசையில் நடைபெறும். இப்போ கிட்டத்தட்ட இவர்களுக்கு இந்த செவ்வாய் திசை என்பது ஒரு 34 35 வயது வரை இருக்கும். இந்த செவ்வாய் திசையில் பொதுவாகவே இவர்கள் எந்த எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அத்தியாவசியமான விஷயங்களுக்கு மட்டும் இவர்கள் கடன் வாங்குவது என்பது புத்திசாலித்தனம். நிறைய பொருட்கள் வாங்கும் பொழுது முடிந்தவரை இவர்கள் அந்த செகண்ட் ஹேண்ட் பொருட்களை தவிர்த்து விட்டு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் பொருட்களை வாங்குவது புத்திசாலித்தனம். ஏனென்றால் இங்கு செவ்வாய் என்பவர் மேஷத்திலிருந்து கணக்கிடும் பொழுது விருச்சிகத்துக்கு அதிபதியாக வருகிறார். விருச்சிகம் என்பது காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. அதுவே சிம்ம ராசிக்கு 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறது. அப்போ இந்த செவ்வாய் திசையில் இவர்களுடைய மாத்துரு வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தாயார் வகையறாக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் என்பது ஏற்படும். ஒருவேளை இவர்கள் செகண்ட் ஹேண்டுக்கு ஒரு வாகனமோ ஒரு வீடோ வாங்கும் பொழுது கொஞ்சம் இவர்கள் எதிர்பாராத சின்ன சின்ன கோளாறுகள் அந்த விஷயத்தில் இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூடுதலான கவனம் இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கு கிட்டத்தட்ட 35 வயதில் இவர்களுக்கு இந்த ராகு திசை என்பது ஆரம்பிக்கிறது. சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த ராகு திசை என்பது இவர்களுடைய லைஃப்ல குரூஷியலான ஒரு போர்ஷனாக இருக்கிறது. ஏன்னா 35 வயதிலிருந்து கிட்டத்தட்ட ஆவரேஜா ஒரு 53 வயது வரை இந்த ராகு திசை என்பது இருக்கிறது. இப்போ இந்த ராகு திசை பொதுவாகவே சிம்மத்துக்கு அதிபதி சூரியனுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும் அப்படின்னா, வம்பு வழக்கு, court case, legal illegal problems கொடுக்கும். Subject to the position of planets, அதாவது subject to placement of Rahu in your natal horoscope. உங்களது ஜனனகால ஜாதகத்தில் இந்த ராகு என்ற கிரகம் ஒருவேளை 3ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ அல்லது 6ஆம் இடத்திலோ இருந்தால் பெரிதாக பிரச்சனைகள் இல்லாமல் சுபபலன்கள் என்பதை கொடுக்கும். ஒருவேளை உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு என்ற கிரகம் 4ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ அல்லது 7வது இடத்திலோ இருக்கும் பொழுது ஃபேமிலி லைஃப் தொடர்பாக, பார்ட்னர்ஸ் தொடர்பாக, கடன் தொடர்பாக, எதிரி, நோய், வம்பு வழக்கு, குறிப்பாக இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் வம்பு வழக்கு போன்ற விஷயங்களை சந்திக்கிறார்கள். இந்த ராகு திசையின் ஒரு பகுதி முடிந்த பிறகு இவர்களுக்கு அந்த குரு திசை வரும் பொழுது கிட்டத்தட்ட 52 53 வயதில் பூரணமாக சுபத்துவத்தை இவர்கள் பெறுகிறார்கள். நட்சத்திராதிபதி சுக்கிரனுக்கு குரு என்பவர் பகைவராக இருந்தாலும் இவர்களது ராசியாதிபதிக்கு குரு என்பவர் பஞ்சமாதிபதியாக வருவதனால் ஒரு 80 to 85% குரு திசை இவர்களுக்கு ஒரு சாந்தமான ஒரு சுகாதாரம் ஒரு சாந்தமான ஒரு அபிவிருத்தியான திசையாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இந்த ராகு திசை என்பதுதான் இவர்களுக்கு ஒரு குரூஷியல் பீரியட். நிறைய பேருக்கு இந்த ராகு திசை என்பது ஒரு விதமான ஒரு ரோலர் கோஸ்டராகத்தான் வருகிறது. பூர நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருக்கும் பொழுது ராசி சக்கரத்தில் சந்திரன் என்பவர் சிம்மத்தில் இருப்பார். நவாம்சத்திலும் சந்திரன் என்பவர் அதே சிம்ம வீட்டில் இருப்பதால் இதனை பாரிஜாத யோகம் என்றும் வர்க்கோத்தமம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தோம்னா அரசு வேலைகள்ல கவர்மெண்ட் ஜாப்ஸு, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட orders, contracts, HR, admin power நிறைந்தவர்களாக, ஆளுமை தன்மை நிறைந்தவர்களாக, அதாவது இவர்கள் ஈடுபடும் பணிகளில் தங்களை முன்னிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். ஒருவேளை பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒரு நபர் பிறந்திருந்தால் நவாம்சத்தில் சந்திரன் என்பவர் கன்னி ராசியில் இருக்கிறார். இங்கு புதன் என்பவர் கலைகளுக்கு அதிபதியாக வருவதனால் கலைகள் சம்பந்தப்பட்ட தொழில்களில் இவர்களை பார்க்க முடியும். மீடியா, கான்ட்ராக்ட், கமிஷன், இந்த லோன் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல நாம் இவர்களை பார்க்கலாம். உழைப்பை மையமாக வைத்து தங்களது ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள், இந்த ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்டது, நிறைய கூட்டமான நபர்களை வைத்து வேலை வாங்குவது, யூட்டிலிட்டி சர்வீசஸ், டீச்சிங், ப்ரொஃபசர்ஸ், ஓரளவுக்கு மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல கூட நாம் இவர்களை காண முடியும். ஒருவேளை பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருந்தால் சந்திரன் என்பவர் நவாம்சத்தில் துலாம் ராசியில் இருக்கிறார். இந்த துலாம் ராசி என்பது சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக வருகிறது. எனவே இவர்கள் இந்த மீடியா சம்பந்தப்பட்ட தொழில், டெக்ஸ்டைல், ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட தொழில், பெரிய சூப்பர் மார்க்கெட் வைத்து நடத்துவது, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்வீட்ஸு, ஜூஸ், இந்த சுக்கிரனுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் எடுத்துக்கொள்ளலாம். இன்டீரியர் டெக்கரேஷன், யோகா, ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலெல்லாம் இவர்களை பார்க்க முடியும். ஒரு நல்ல அபிவிருத்தியாக தொடர்புகள் மூலம் பல ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய அமைப்பாக இந்த பூர நட்சத்திரம் மூணாம் பாதம் வருகிறது. ஒருவேளை பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு நபர் பிறந்திருந்தால் நவாம்சத்தில் சந்திரன் என்பவர் விருச்சிக ராசியில் வந்து அமர்கிறார். இந்த விருச்சிக ராசி என்பது பொதுவாகவே அனைவருக்குமே தெரியும். சந்திரன் என்பவர் இங்கு நீசம் அடைகிறார், அதாவது தனது பலம் இழக்கிறார். இவர்கள் பொதுவாகவே பொருளை இழக்காமல் தங்களை புத்திசாலித்தனமாக பார்க்க வேண்டும். மறைமுகமான நிறைய விஷயங்களில் நாம் இவர்களை பார்க்கலாம். அது என்ன அந்த மறைமுகமான விஷயம் அப்படின்னா, இந்த ஃபாரன்சிக் சயின்ஸு, கிரிமினாலஜி, கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரம், லெதர் சம்பந்தப்பட்ட தொழில், சூட்சுமமான தொழில்கள், மறைமுகமான தொழில்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். சில மருத்துவர்கள், இந்த ரேடியாலஜி சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் பொதுவாகவே நாம் இவர்களை பார்க்க முடியும். ஆனால் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 22வது நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், மிருகசீஷ நட்சத்திரம் என்பது இவர்களுக்கு வைநாசிகமாக வரும். குறிப்பாக பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நபர்களுக்கு மிருகசீஷம் 4ஆம் பாதத்தில் நிற்கக்கூடிய கிரகமானது கடுமையான வைநாசிகம். அந்த நட்சத்திரத்தின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இவர்களுக்கு ஹெல்த் மற்றும் வெல்த் இந்த இரண்டு விஷயங்களிலும் அந்த நட்சத்திரத்தின் அந்த கிரகத்தின் தசாபுத்தி அந்தரங்கள் வரும் பொழுது ஓரளவுக்கு பாதிப்பு என்பது ஏற்படும். இதற்குண்டான தீர்வு என்ன, இதற்குண்டான பரிகாரம் என்ன என்பதை உங்களது ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்களின் அமைப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் தீர்மானிக்க முடியும். இதற்கு நீங்கள் ஒரு தெளிவான ஜோதிடரை அணுகுவதுதான் புத்திசாலித்தனம். நண்பர்களே, இப்பொழுது இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன போன்ற பல கருத்துக்களை விவரமாக பார்த்துள்ளோம். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ பூர நட்சத்திரத்தில் வரும்பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். நன்றி.